இப்போ கிட்னி பீன்ஸை பார்க்குறோம், பார்த்தா கிட்னியோட ஷேப்பில் இருக்குது. மெடிக்கலி இன்றைக்கி ப்ரூவன் தியரி, கிட்னி பீன்ஸ் சாப்பிட்டோன்னா கிட்னியோட health இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்குறோம். அந்த மாதிரி கணைய நோயின்னு சொல்லக்கூடிய பேங்க்ரியாடைட்டிஸ் யாருக்கெல்லாம் இருக்கும், அவங்கெல்லாம் இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம உணவில் சேர்க்கலாம். அந்த உணவில் சேர்த்த ஆரம்பிக்கும் போது கணையத்துடைய ஆரோக்கியம் படிப்படியாக இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி உடலுடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் வருவதை பார்க்க முடியும். இந்த மாதிரி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உடல் எடை மேம்பாடு, உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பாடு, ஆரோக்கியமான தோல், முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மாற, விதைப்பையில் இருக்கக்கூடிய அடைப்புகள், வெரிகோசில் சார்ந்த சிரமங்கள் மாற, இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய, நோயை தடுக்கக்கூடிய, நோயுடைய தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். ஸோ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக நம்ம பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கின்ற மாதிரி அவர்களுக்கு தேவையான வகையில் சுவையை மாற்றி கொடுத்து குறைந்தது வாரம் ஒரு முறையாக ஒரு காலை சிற்றுண்டியாக அல்லது மாலை சிற்றுண்டியாக குழந்தைகளுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அவ்வளவு பெரிய மாற்றம் உடலில் ஏற்படுவதை பார்க்கலாம். கவலைப்படவே வேண்டாங்க.